பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் சொல்லும் வழிகாட்டுதல். வாழ்க்கையின் வழிகாட்டி குர்ஆன் வெறும் புத்தகம் அல்ல, அது நம்முடைய வாழ்க்கையின் வரைபடம். எந்த ஒரு சவாலான சூழலிலும் அது நமக்கு சரியான பாதையை காட்டும் ஒளியாக இருக்கின்றது. ஒவ்வொரு வசனமும் ஒரு நல்ல நண்பனைப் போல நமக்கு ஆதரவும் வழிகாட்டுதலும் அளிக்கின்றது. மனதிற்கு அமைதி தரும் மருந்து. மனதிற்கு அமைதி தேடுகின்றீர்களா? குர்ஆனின் வார்த்தைகளை உள்ளன்போடு ஓதி பாருங்கள். அது உங்கள் மனதின் பாரங்களை இறக்கி வைத்து அமைதியையும் ஆற்றலையும் தரும். அது ஒரு நோய்க்கு மருந்தை போல மனக்கவலைகளுக்கும் குழப்பங்களுக்கும் ஒரு சிறந்த தீர்வு. மறுமைக்கான முதலீடு. குர்ஆனை படிப்பது, புரிந்து கொள்வது, அதன்படி வாழ்வது, இவை அனைத்தும் மறுமைக்காக உங்கள் மிகப்பெரிய முதலீடு. நீங்கள் செலவழிக்கும் ஒவ்வொரு நொடியும் அல்லாஹுவிடம் உங்களுக்காக ஒரு பெரிய நன்மை சேர்ந்திருக்கின்றது. நிச்சயமாக இந்த குர்ஆன் மிக உறுதியான வழியை நோக்கி வழிகாட்டுகின்றது. அல்-குர்ஆன் 17வது அத்தியாயம் 9வது வசனம். இந்த வசனம் குர்ஆனின் வழிகாட்டுதலை மிக அழகாக உணர்த்துகின்றது. வசலாம்.